يعني هي आज उनको

தனித்து இருப்பதற்கு கூட்டணியில் தான் நரேந்திர மோடி பத்தாண்டு கால ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு மீண்டும் அவர்தான் இந்திய திருநாட்டு பாரத தொடர்ந்த வர வேண்டும் என்று எங்களுடைய அனைத்து நிலைகளிலும் ஆதரவு வந்து இந்திய திருநாட்டுடைய பெருமையை பத்தாம் உயர்த்திய காரணத்தினால் உலகத்தில் இருக்கின்ற வளர்ந்த நாடுகளாக இருக்கின்ற இருநூறு வளர்ந்த நாடுகள் திரு நரேந்திர நிர்வாகத் நிர்வாகத்தன்மையை பாராட்டி கொண்டிருக்கிறது இந்தியாவுடைய பெருமை உயர்ந்திருக்கிறது ஆகவே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நரேந்திர மோடி தான் தொடர்பாக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கு தற்காலிகமாக தற்பொழுது நமையில சின்னம் ஒரு சட்டமன்ற இடைக்கேருக்காக வழங்கப்பட்டது ஈரோடு சட்டம் இடைக்கேர் தற்காலிகத்திற்கு உறுதியாக எங்களை தொண்டர்கள் பூரம் எங்கள் பக்கம்தான் இருக்கிறாங்க நாங்கள் உரிமை கூட முடியும் அந்த உரிமையின் அடிப்படையில் நாங்கள் கேட்போம் எங்களுக்கு தான் தருவோம் அவங்களோட கூட்டணி பேசி வராங்களா சார் உரிமையாக எங்களோட பல கூட்டணி நிகழ்ச்சிகளும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இன்னும் ஓரிரு தினங்களில் அதனுடைய வெளிப்பாடுகிறது

தொண்டர்கள உரிமையை நிகழ்ச்சியாக நடக்குழு புரட்சி தலைவி அன்பு அம்மாவிற்கு நாம் இதயூர்வமாக வழங்கிய கழகத்தோடு நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற அந்த நிலையை உச்சபட்ச பகுதியை அவர் ரத்து செய்த உடனே நாங்கள் அந்த தர்மத்தரம்போம் ரெண்டு வருஷம் ஆச்சு

கொஞ்சம் பேசுவாங்க அம்மா இருக்கும்போது அம்மா இருக்கும்போது இளைஞர் இளம்பெண்கள் வாசரியான முப்பத்தி நான்கு லட்சம் தொண்டர்களையும் சேர்த்து அம்மா வந்து எடுப்பதை சொன்னாங்க எங்க ரெண்டு கூட கொல்லிங்க பாருங்க பாம்பு கொடுத்தாங்கல்ல அவங்க எடப்பாடி போட்டு வாக்காளர் நடிகர் நடிகர் நாடாளுமன்றத்தை அவர் உரிய கட்சியை தொடங்கியவுடனே நான் வாழ்த்து சொன்னேன் வாழ்த்து சொன்னேன் அவருடைய நடைமுறை என்ன கொள்கை என்ன கோட்பாடுகள் என்ன அனைத்து தரப்பட்ட மக்களும் அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்றும் தேர்தலில் அவர் வாழ்ந்து வாங்குகின்ற வாக்குகளை பொறுத்தே இருக்கும் பல கட்சிகள் கட்சித்தலைவர் எப்படி மேலே வந்தாலும் மக்களுக்கு அனுமானம் கொடுத்தனர் கட்சி ஆரம்பிச்சாலும் அவருடைய நடவடிக்கை அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் அனைத்து நிலைகளில்

கழகத்தில் அமைப்பில் நம்மளுடைய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் கட்டமைப்பு அதற்காக இப்ப மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் நம்ம தேர்வு செய்யணும் அவர்கள் அவர்கள் இருக்கின்ற கழக அமைப்பிலேயே கழகத்தில் என்னென்ன பதிவு பதினெட்டு சதவீத படங்கள்லாம் தேர்வு செய்யப்பட்டு ஒரு அறுபது சதவீதம் பட்டியலில் கொடுத்துருக்காங்க பத்திரிகையாக வந்துருக்காரு கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க அதோட போலி கமிட்டி ஹிஸ்டியை கொடுத்துருவாங்க முழுவீச்சில் தேர்தலில் இளைஞருக்கு சக்தி எங்களுக்கு